om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த காலை வேளையில என் ஆசீர்வாதங்களோடு கூடிய இந்த அருள்வாக்கை நீ கேட்பதின் மூலமாக உன் வாழ்க்கையில கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்க தான் போகுது. நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை கேட்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் இந்த சாயப்பா இன்னைக்கே நடத்தி முடிச்சிருவேன் என் செல்லமே. இப்போது உனக்கு நான் கொடுத்த கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை உயர்த்துவதற்காகவும் உன் வாழ்க்கையை பற்றிய புரிதலை உனக்கு உண்டாக்குவதற்காகவும் தான். என்னதான் நீ சரியாகவே எல்லாத்தையும் செஞ்சாலும் உன் பக்கம் நியாயம் இருந்தாலுமே கூட இந்த உலகம் எப்போதும் உன்னை குற்றவாளியாக பார்க்கவும் செய்வாங்க, உன்னை பற்றி குறை சொல்லவும் செய்வாங்க. ஏன்னா நீ ஜெயிப்பதையும் வாழ்க்கையில முன்னேறுவதையும் இங்கு யாராலும் சகிச்சுக்க முடியாம கூட்டமாக நின்று புரணி பேசுபவர்கள் தானே ஏராளமாக இருக்காங்க. ஆனா யார் என்னதான் பொய் பேசினாலும், கோட்டை கோட்டையா உயரமாக பொய்களை அடுக்கி வச்சாலும் எல்லா பொய்யும் சரிஞ்சு போய் உன் மௌனமும் சத்தியமும் உண்மையும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில உன்னை உயர வைக்கும். இன்று முதல் அதற்கான வேலைகளையெல்லாம் இந்த சாயப்பா செய்ய போறேன். உன்னை நோக்கி வரும் விமர்சனங்களை எல்லாம் தள்ளி விட்டுட்டு உன்னை உயர்த்துவதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பி. நான் உன் பக்கம் உனக்கு துணையாக இருந்து உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் அனைத்தையும் கிடைக்கச் செய்வேன். சில நாட்களாகவே உன் வாழ்க்கையில பல விஷயங்கள் நீ எதிர்பாராத விதமாக நடந்து உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததல்லவா? அதை அனைத்தையும் சரி செஞ்சு உன் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வந்திருக்கேன். இனி எந்த கர்ம வினையும் உன் வாழ்க்கையில எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்தாம உனக்கு துன்பங்களை தராம உனக்கான இன்பத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க இந்த சாயப்பா நானே உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்லமே. எப்போதும் நீ உன் மனசுல நம்பிக்கையோட இருந்தாலே உன்னை பாதுகாக்கும் கவசமாக நான் இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்துருவேன். உன் கடமையை புரிந்து உண்மையோடு வாழ நினைக்கிற உன்னை நீ எதிர்பார்க்கும் அத்தனை விஷயங்களும் கிடைக்க பெற்ற மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்கிறேன். நல்ல நேரம் உனக்கு மிக அருகில் நெருங்கி வந்துருச்சுன்ற நம்பிக்கையோட இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை நீ கேட்டீனா கண்டிப்பா நீ நினைச்சதை விட எல்லாத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுத்து நீ சந்தோஷப்படும்படியாக உன்னை நான் வாழ வைப்பேன் என் செல்லமே. இதுவரைக்கும் நீ உன் வாழ்க்கையை சோர்வோட வாழ்ந்தியா அல்லது கவலையோடைய கஷ்டத்தோடைய வாழ்ந்தியான்னு எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். இனி நடக்க போகிற ஒவ்வொரு நிகழ்வையும் உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்காகவும் உன் முன்னேற்றத்துக்காகவுமே நான் நடத்த போகிறேன். என் அருளின் மூலமாக அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் தயாராயிட்டேன். இதுவரை இழந்ததையும் கூட மீட்டெடுத்து உன் கைகளில் ஒப்படைச்சு என் செல்ல பிள்ளையான உன்னுடைய பலத்தை உனக்கே புரிய வைப்பேன் என் செல்லமே.
இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். நீ அனுபவிச்ச துன்பங்களும் வேதனைகளும் கண்ணீராகவே கரைஞ்சு போயிரும்படி விட்டுட மாட்டேன். கண்ணீரையே ஆனந்த கண்ணீராக மாத்தி உனக்கான இன்பங்களும் சாதனைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி இந்த சாயப்பா செஞ்சு காட்டுவேன் என் செல்லமே. வாழ்க்கை எப்போதும் தெளிந்த நீரோடை போல தெளிவான மனசோட தான் இருக்கணும். வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனையும் பாசமும் பிரச்சனையும் கவலைகளும் துன்பங்களும் வந்து உன்னை குழப்பினாலும் நீ என்னை சரணடைந்து மனசை தெளிவா வச்சுக்கணும். எந்த விஷயம் நடக்க தாமதமாகுதோ, நீ எதை ஆசைப்படுறியோ அதை அனைத்தையும் உன் விருப்பம் போலவே உனக்கு சீக்கிரமா நடத்தி கொடுத்துறேன். நிறைவேறாத உன் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் மனதில் இருக்கும் அத்தனையும் சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சிகரமான சூழல்களை நான் உருவாக்கி தர்றேன். நீ வெற்றி பெறக்கூடிய அந்த நல்ல நாள் நெருங்கி வந்துருச்சு. உன் வாழ்க்கையில நான் நடத்த போற அதிசயங்களின் அர்த்தமும் நிச்சயமாக உனக்கு புரிய ஆரம்பிக்கும். இன்பம் துன்பம்னு நீ பார்க்குற இந்த வாழ்க்கை எப்போதும் இப்படியே இருந்து விடாதல்லவா? உனக்கான இன்பமயமான அழகான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைய இந்த சாயப்பா உன் கைகளில் ஒப்படைக்க தான் போறேன். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை சிறப்பாக்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மற்றவங்க வாழ்க்கையில முன்னேறும் போது அதை பார்த்து வியக்காம அவங்களால மட்டும் எப்படி முடியுது, அவங்களுக்கு மட்டும் இது எப்படி நடக்குதுன்னு வியக்காம யோசிக்காம உன் வாழ்க்கையில நீ தனிப்பட்ட வளர்ச்சிக்கு தனித்துவத்தோட ஜெயிக்கிறதுக்கான விஷயங்களுக்கான வழியை தேடு. யாருடைய முன்னேற்றம் உன்னை வியப்பில் ஆழ்த்தினாலும் அது உன் மனசுல ஒரு மாற்றத்தை உண்டாக்குவதற்கான சிக்கலாக வந்து சேர்ந்துரும். அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து வியந்தினா உன் வாழ்க்கையில நீ வீழ்ச்சி அடைஞ்சிடுவாய் என் செல்லமே. உன்னுடைய சுடர்மிகு அறிவையும் தைரியத்தையும் தியானத்தையும் துணிச்சலையும் உருவாக்கி உன் வாழ்க்கையை வளர்த்து நீ வெற்றியின் முன்னேற்ற பாதையில நடந்து போக தயாராகு. நீ முன்னேறதுக்கு எல்லா வகையிலும் இந்த சாயப்பா உனக்கு உறுதுணையாக இருப்பேன்னு சொன்ன பிறகும் நீ எதுக்காக கவலைப்படுற? உன் வாழ்வின் வளர்ச்சி இனி உண்மையாகவும் நிரந்தரமாகவும் இருக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். இனிமே உன் மனசுல நீ எதை பத்தி யோசிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுத்துட்றேன். நீயும் உன் மன பாரத்தையெல்லாம் என்கிட்ட முழுசா ஒப்படைச்சிட்டு மனதை அமைதியாக வச்சுக்கோ என் செல்லமே.
நீ தேவையில்லாம தடுமாற வேண்டாம். எப்போதும் ஓம் சாய்ராம்ன்ற என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் விலகி ஓடும். உன் வாழ்க்கையில பல நன்மைகள் உண்டாகும்படியும் நல்லதே நடக்கும்படியும் இந்த சாயப்பா செஞ்சு காட்டுறேன். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல வாய்ப்பு இப்போ உன் வாழ்க்கையில வந்து சேர்றதுக்கான நேரம் வந்திருக்கு. இந்த சமயத்துல உன் மனசையும் அறிவையும் உன் திறமைகளையும் நீ தயார் நிலையில வச்சுக்கோ. உன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒளிக்க மூலமாக உன் வாழ்க்கைக்கான வாய்ப்புகளை நான் கொடுக்கிறேன். என்னை நோக்கி வந்திருக்க என் செல்ல பிள்ளையே, எந்த விதத்திலும் நீ துன்பமடையவோ துயரப்படவோ நான் விட்டுட மாட்டேன். உனக்கு தேவையான சக்தியையும் தைரியத்தையும் தெளிவையும் துணிவையும் கொடுத்து உன் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தருவதற்காகவே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும், நீ எந்த நிலைமையில இருந்தாலும் பிரார்த்தனை மூலமாக தான் உனக்கு நல்லது நடக்கும்ன்ற புரிதலை உனக்குள்ள வச்சுக்கோ. பிரார்த்தனை செய்வதை ஒருபோதும் நிறுத்தாதே. கண்டிப்பா காலமும் மாறும், காட்சிகளும் மாறும். உன் வாழ்க்கையின் திசை மாறி நீ வெற்றி பெறுவதற்கும் நானே உனக்கு வழிகாட்டுறேன். உன்னை விமர்சனம் செஞ்சவங்களும் உன்னை தவறா புரிஞ்சுக்கிட்டவங்களும் உனக்கு நெருக்கடி கொடுத்தவர்களும் உன்னை ஏளனமா பேசியவர்களும் இகழ்வாக பார்த்தவர்களும் ஏதோ ஒரு வகையில உனக்கு வைராகியத்தை கொடுத்தவர்களாக உன் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்திருக்காங்க தானே. அவர்களின் செயல் மூலமாக உன்னுடைய பலவீனங்களை காட்டி நீ எந்த இடங்களில் மேம்படணுன்றதை உனக்கு உணர்த்திருக்காங்க. எந்த விதத்தில் உன்னை தாழ்த்தினார்களோ அதே விதத்தில் நீ உன்னை உயர்த்தி கொள்வதற்கும் அது உனக்கு உதவிகரமாக தானே இருந்திருக்கு. அதனால எல்லாருடைய வார்த்தைகளையும் தூக்கி போட்டுட்டு நீ வலிமையுள்ள பிள்ளையாக வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, இவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு கோபப்படுறதாலேயோ யார்கிட்டையும் சண்டைக்கு போறதாலேயோ உன் வாழ்க்கையில எதுவுமே மாற போறதில்ல. யார் என்ன சொன்னாலும் அதன் மூலமாக நீ உன் வாழ்க்கையை வடிவமைச்சுக்க தயாராகு. எல்லார் பேசுறதையும் உனக்கு சாதகமா உனக்கு நேர்மறையா நல்ல விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கோ. அதன் மூலமாக அவர்கள் உன் வாழ்க்கையை வடிவமைப்பதற்கு உனக்கு உதவி புரிந்தவர்கள்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ அவர்களுக்கு நன்றி சொல்ல தயாராகு. உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான முன்னேற்றத்தை கொடுத்து நீ வெற்றிபடியும் நல்லபடியா வாழும்படியும் இந்த சாயப்பா செஞ்சு காட்டுறேன். என்னை தேடி நம்பிக்கையோடு வந்த என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே இனி வாழ்க்கையில எல்லா வகையிலும் வெற்றிகள் உண்டாகும்படி நான் செய்ய போறேன். இந்த உலகத்தில் எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் நான் உன்னை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்கு இருக்கும் அத்தனை கஷ்டங்களையும் போக்கி என் அருளின் மூலமாக உன்னை சிறப்பாக வெற்றிகரமாக நான் வாழ வைக்கிறேன். உன்னுடைய இலக்கை தெளிவாக நிர்ணயிச்சுக்கிட்டு நீ நடை போடு. அந்த இலக்கை அடைவதற்கு இந்த சாயப்பா நிச்சயம் உனக்கு உறுதுணையாக வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கான எல்லா வகையிலும் உதவிகரமாகவும் உறுதுணையாகவும் இருப்பேனேன் தங்கமே.